ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். எந்த சேனல் பேர் வந்து Learn from AB. யாராவது புதுசாக வந்துருக்காங்க, அவங்களுக்காக நான் வந்து ரிப்பீட் பண்ணுறேன் இது. இப்போ இந்த வீடியோவில் நான் என்ன பேச போகிறேன்னா வந்து நம்ம வந்து பேசணும், வாயை திறந்து பேசணும். எங்கே பேசணுமோ அந்த இடத்துல நம்ம வாயை திறந்து போல்டாக பேசணும். அதை பற்றி தான் கொஞ்சம் நான் பேச போகிறேன் இந்த வீடியோவில். நான் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன், அதுக்காக தான். ஏன்னா வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து அடுத்தவங்கள பேசுறதுக்கு வந்து ரொம்ப வந்து கூச்சப்படுறாங்க. அது என்னன்னா வந்து நம்ம வந்து போகிறோம், ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போகிறோம்ல. ஃபார் எக்ஸாம்பிள் இன்டர்வியூக்கு போகிறோம். அந்த இன்டர்வியூ போகும்போது நம்ம ஒரு டெஸ்டினேஷனில் இறங்குவோம் பாரு, அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இடம் தெரியாது. அந்த பில்டிங் எங்கே இருக்குது, அந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அது வந்து நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு சின்ன சின்ன கடை இருக்கும் பாரு, அந்த கடையில் போய் கேட்கறதுக்கு வந்து கூச்சப்படுவோம். அவங்க என்ன சொல்லுவாங்களோ, என்ன நம்மளுக்கு வந்து எப்படி பதில் கொடுப்பாங்களோன்னு. அப்படி ஒரு பயத்துல வந்து நம்ம வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணுறோம் நம்ம. அதை பற்றி தான் கொஞ்சம் நான் பேச போகிறேன். எல்லாரும் மன்னிச்சுக்கை, அந்த வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா எனக்கு ரொம்ப கோல்டு ஃபீவர் 2 நாளாக மழையில நனைஞ்சிட்டேன் நான். இந்த பாம்பே இந்த மழை உங்களுக்கு தெரியும்ல எப்படி மழை பெய்யுதுன்னு. அதனால நம்மளது கோட் இருக்கட்டும், ரெயின் கோட் இருக்கட்டும், இல்லை பேக் கவர் எந்த இருந்தாலும் நம்ம வந்து அந்த மழையில நனைஞ்சு தான் வீட்டுக்கு ஆஃபீஸ் வரணும். அது இல்லாத வந்து நான் மெட்ரோலேருந்து ஆஃபீஸ் வர ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அந்த இடத்துல பயங்கர தண்ணி, முட்டி வர தண்ணி இருக்குது. அது நீங்கள் நடந்து போனாலும் அந்த தண்ணியை தான் பார்த்து போகணும். இல்லை ஆட்டோவில் போனாலும் அதில் அப்படியே என்னது நீர் மூழ்கி மூழ்கி தான் போகணும். அப்படிப்பட்ட ஒரு டிஸ்டன்ஸ். ஏன்னா வேலை செய்கிறாங்க பாருங்க மெட்ரோவில், அந்த ரோடு சரியில்லை. ஸோ ரொம்ப கோல்ட் ஆயிடுச்சு. மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கேன், சரியாயிடும் 2 நாளில். கோல்டு ஃபீவர் வந்தால் என் உடம்புக்கு வந்து எப்படி ஒரு 5 நாள் இருந்துட்டு தான் போகும் அது. ஸோ மன்னிச்சுக்கிங்க, இந்த வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த வீடியோவில். நான் முயற்சி பண்ணுறேன் கொஞ்சம் வேகமாக பேசுறதுக்கு. நான் என்ன சொல்ல போறேன்னா வந்து நம்ம முதல்ல வந்து நமக்குள்ளே ஒரு நம்பிக்கை இருக்கணும், ஒரு போல்டுனஸ் இருக்கணும். அப்போதான் நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ண முடியும். நம்ம வந்து ஒரு இடத்துல போகிறோம் நம்ம இன்டர்வியூக்காக. அந்த இன்டர்வியூக்கு போகிறதுக்கு என்ன வந்து நம்மளே நம்மளை வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நம்ம அங்கே போய் என்ன செய்கிறோம், என்ன அந்த நம்மளுக்கு முன்னாடி உட்காந்துருக்கவங்க நம்மளை என்ன பேசுவாங்க, அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும், நல்லா போல்டாக முதல்ல ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து நம்ம எங்கே போனாலும் வந்து வாயை திறந்து பேசணும். அவங்க வந்து என்ன நினைச்சிட போட்டோம், நம்மளுக்கு நான் கரெக்டான இடத்துல போய் கரெக்டான ஒரு இடத்துல போய் நம்ம சேரணும். அதுதான் நம்மளோட ஒரு நோக்கம். ஸோ வந்து எங்கே போனாலும் வந்து வாயை திறந்து கேட்கணும் அவங்கள்ட்ட. இந்த ஆஃபீஸ் போகணும், இது எப்படி போகணும் வழி, அவங்க சொல்லுவாங்க இப்படி போய் ரைட்டு போய் லெஃப்ட் எடு, லெஃப்ட் போய் ரைட் எடுன்னு. விவரமாக உட்காந்து பொறுமையாக அவங்கள்ட்ட கேட்கணும். மேபி அவங்களுக்கு இருக்க டென்ஷன் அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க கடை ஓடிட்டே இருப்பாங்க, இல்லை கஸ்டமர்கிட்ட பேசணும், அந்த டென்ஷன் நம்மளுக்கு வந்து பதில் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக சொல்லுவாங்க. அந்த இடத்துல நம்மளுக்கு தான் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அவங்கள்ட்ட பேசணும். சார் கொஞ்சம் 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 எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார் எப்படி போகணுன்னு, நான் இந்த இடத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம வந்து ரொம்ப இறங்கி போய் பேசணும் அவங்கள்ட்ட. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான பதில் கிடைக்கும். அதை விட்டுட்டு வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணால் கூகுள் வந்து நம்மளை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல, நான் அப்படி கூகுளை தப்புன்னு நான் சொல்ல வரல, கூகுள் ஓகே, நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் தான். நம்ம அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட பேசினா வந்து அது நம்மளுக்கு கிளியாரிட்டி நம்மளுக்கு ரொம்ப சீக்கிரமாக கிடைச்சிடும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன். செகண்ட் திங் நான் என்னன்னா வந்து நம்ம குழந்தைகளுக்கும் அப்படி சொல்லி வைக்கணும். இப்போ வர வர எந்த பசங்களும் இல்லை அடுத்தவங்களை பேசுறதுல ரொம்ப கூச்சப்படுறாங்க. நான் அவங்களுக்கு சொல்லி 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 நான் புரிய வைக்கிறேன். நான் நம்ம எங்கே போனாலும் வந்து நம்மளுக்கு எது தெரியலையோ அதை வந்து ஓப்பனாக பேசி முடிச்சிடணும். அதை நம்ம மனசுல வச்சு வச்சு இல்லை அது என்ன செய்ய தெரியுமா, ஒரு கட்டத்துல வந்து நம்மள வந்து நோயாளியா ஆக்கணும். அது வாயை திறந்து பேசணும். என்ன என்ன வேணுமோ, என்ன தேவையோ, எது எப்படி கரெக்டோ தப்போ அது வந்து வாயை திறந்து பேசி முடிச்சிடணும். அது அங்கேயே சார்ட் அவுட் ஆகிடும். அதை விட்டுட்டு வந்து அதை வந்து நம்மளுக்குள்ளேயே வச்சு வச்சு இல்லை அது என்ன ஒரு கட்டத்துல நம்ம வந்து நம்ம தலைவலி ஆகிடும். அது நம்மளுக்கு சரியான சாப்பாடு இறங்காது, தூக்கம் வராது, இப்படிலாம் நம்மள வந்து பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும். அதுக்குன்னு நம்ம வந்து எந்த விஷயம் இருந்தாலும் அது தப்பா இருக்கட்டும் எதா இருக்கட்டும் வாயை திறந்து பேசணும். சில பேர் வந்து நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே, இது எந்த குடும்பத்தில் நடந்துட்டு இருக்குது, ஃபேமிலிக்குள்ளே வந்து ஏதாவது முக்கியமான ஒரு விஷயம் செய்து முடிக்கணும்னால அந்த நேரத்துல பேச மாட்டாங்க. அவங்க பேச மாட்டாங்க. ஆனா ஒரு ஈகோ, நான் பெரியவன் நீ சின்னவ, நான் உன்னோட வசதியில ஜாஸ்தி, நீ வசதியில இறங்கி அப்படின்னு ஒரு பெருந்தன்மை, ஒரு ஈகோ, அதுன்னு பேச மாட்டாங்க. அவங்க வந்து மூணாவது மனுஷன்ட்ட போய் சொல்லுவாங்க, அவங்களுக்கு இப்படி இப்படி மெசேஜ் கொடு, அது இப்படி இப்படி இருக்குது, அதை அப்படி இப்படி செய்யணும் அப்படின்னு மெசேஜ் மூணாவது மனுஷன் போய் சொல்லுவாங்க. அந்த மூணாவது மனுஷன் வந்து நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, நம்ம குடும்பத்தை பத்தி என்ன நினைப்பாங்க, அது வந்து தவறு தானே. எதா இருந்தாலும் வந்து நம்ம குடும்பத்தை பிரிச்சு நம்மளுக்குள்ளேயே பேசி முடிச்சுக்கணும் இல்லை, அது மூணாவது மனுஷன்ட்ட எதுக்கு போகணும்? அதுக்குன்னு வந்து அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். நம்ம எதா இருந்தாலும் நம்ம குடும்பத்துல பேசுறதை முடிவு கட்டிடணும். ஓகே, இது இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் செய்யணும். அது வந்து பெருசா ஊதி வந்து பெருசாக்க கூடாது. இது வந்து நிறைய குடும்பத்துல நடக்குது, என் குடும்பத்தையும் நடக்குதா இல்லைன்னு சொல்லி நான் மட்டும் பெரிய ஒரு எல்லாத்தையும் கரெக்ட் நான் சொல்ல, என் குடும்பத்துல அப்படி நடந்துகிட்டு இருக்குது இப்பயும். அது யாரும் அந்த ஒரு புரிதல் யாருக்கும் வரல. எல்லாருக்கும் வந்து ஒரு ஈகோ. அப்படி ஈகோ எங்க கொண்டு போய் சேர்க்க போகுது? எல்லாம் இந்த உலக கொஞ்ச நாளைக்கு தான் நம்மலாம் வாழ போறோம். எதுவும் பர்மனெண்ட் இல்லை. இருக்கிற வரையும் சந்தோஷமா இருந்துட்டு போற வேண்டியதான்ல. இப்ப பாருங்க, நீங்க லாஸ்ட் வீக்ல 9ஆம் தேதி ஜூன் மாசம் திங்கட்கிழமை அன்னைக்கு பாம்பேல தானேல என்ன நடந்துச்சு? போயிட்டு நான் காலையில 9:20 அந்த ட்ரெயின்ல தான் நான் போயிருந்தேன். நான் கட்கோபர் ஸ்டேஷன்ல இறங்கிட்டேன். அது அங்க போய் அது இங்க பத்லாப்பூர் போற ட்ரெயின், அது தானேக்கு அடுத்த ஸ்டேஷன்ல வந்து அது இப்படி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதே ட்ரெயின்ல நான் இருந்தா என்ன இருக்கும்? இது வரைக்கும் நான் உங்கள்ட்ட பேசியிருக்க மாட்டேன் இப்படி மேற்கொண்டு. அதான் நம்ம விதி நம்மளை எங்க கொண்டு போய் சேருது நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி இப்ப 12ஆம் தேதி வியாழக்கிழமைக்கு என்ன ஆச்சு அஹமதாபாத்ல? அவங்க அந்த பிளாட்ல ஏறி போனாங்க. அவங்கள நினைச்சாங்களா நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல மத்தியானம் 1:30 மணிக்கு இந்த உலகத்தை விட்டு போயிடுவோம் அவங்க நினைச்சாங்களா? இல்ல இல்ல, அவங்க விதி அவங்களை கொண்டு போய் சேர்ந்துருச்சு. இதுக்கு நம்ம வந்து இருக்கிற வரையும் நம்ம சந்தோஷமா இருந்துட்டு வாயை திறந்து பேசணும். அது குடும்பத்து ஜனங்களாகட்டும், எங்க போனாலும் நம்ம வாயை திறந்து பேசணும். நம்மளுக்கு இதுதான் சரி, இது தவறுன்னு நம்ம வாயை திறந்து பேசி அங்கேயே அதை வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிடணும்.
சில பேர் வந்து இந்த குழந்தைகள் கூட இல்லை ஸ்கூலில் வந்து டீச்சர்கிட்ட கேட்க மாட்டாங்க சரியா. டீச்சர் வந்து பாடம் எடுப்பாங்க பாருங்க, அது என் பசங்களும் செஞ்சிருக்காங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இப்போ அவங்க ஸ்கூல் எல்லாம் காலேஜ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. எது ஒரு கியூரி இருக்கும் பாரு, ஒரு ஏதோ ஒரு சுச்சுவேஷன் இருக்கும், அது வந்து சரியா புரியாது, அது கேட்க மாட்டாங்க. அவங்க எனக்கு சொல்லு, மம்மி நீ வந்து டீச்சர்கிட்ட கேளு, டேடி நீ வந்து டீச்சர்கிட்ட கேளுன்னு சொல்லுவாங்க. என் கிளாஸ்ல தானே போகிற இல்லைங்க, அதுக்குன்னு நாங்கள் வந்து ஹாஃப் டே போட்டுட்டு அது ஆஃபீஸ்க்கு ஹாஃப் டே போட்டு போய் டீச்சரை போய் மீட் பண்ணோம். அதெல்லாம் எங்களுக்கு வந்து பெரிய ஒரு டென்ஷன் தானே அதெல்லாம். அது கிளாஸ்ல இருக்க கிளாஸ்ல டீச்சர்கிட்ட போய் கேட்கலாம் இல்லை, அதுக்குன்னு டீச்சர்கிட்ட பேசுறதுக்கு சில குழந்தைங்க வந்து ரொம்ப தடுமாறுவாங்க. எதுக்கு பேசணும், டீச்சர் நம்மளை அடிப்பாங்களா, டீச்சர் நம்மளை சத்தம் போடுவாங்க, எதுக்கு சத்தம் போடுவாங்க, நீ என்ன தப்பா செய்யற, கொலையா பண்ற, ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் கேட்குற உன் கியூரி வந்து உன் சந்தேகத்தை கேட்டு கிளியர் பண்றல, அதுக்குன்னு வாயை திறந்து பேச. எந்த இடத்துலயுமே நம்ம வந்து வாயை திறந்து பேசினாதான் நம்மளுக்கு வந்து அது சரியான ஒரு முடிவு கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ இதுக்கு தான் நான் சொல்றேன் நான், நம்ம வந்து வாழ்க்கையில வந்து ரொம்ப போல்டு ரொம்ப முக்கியமானது. அந்த போல்டு கூட வந்து நம்மளுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கணும். நான் கேட்குற போற கேள்விக்கு எனக்கு சரியான பதில் கிடைக்கணும், நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். அது இருந்தாலே நம்ம வந்து வாழ்க்கையில நிச்சயமா வந்து ஜெயிச்சு வருவோம். எந்த ஒரு தடங்களும் இல்லாம நம்மளது சந்தேகத்துக்கு எல்லாம் கிளியரா வந்து பதில் கிடைச்சு நம்ம வந்து ஜெயிச்சு வருவோம். நம்ம இப்போ ஆஃபீஸ்ல இருக்கோம் பாருங்க, நம்மளுக்கு வந்து பாஸ் வந்து ஏதாவது ஒரு சொல்லுவாங்க, இது இப்படி செய்யணும் அப்படி செய்யணும். அந்த இடத்துல கண்டிப்பா நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும். எனக்கு இருக்காது, ஆனா அவங்க வந்து அவங்க ஃபாஸ்ட் ஃபாஸ்டா சொல்லுவாங்க பாரு, அந்த இடத்துல நம்ம வந்து எது நம்ம மூளையில போய் ஏறிக்குதோ, எது ஏறல, எது கிளியர் நம்மளுக்கு கிடைக்கலன்னா அந்த இடத்துல நான் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் அமைதியாயிடுவேன் நான். அந்த சுச்சுவேஷன் மூலியம் திருப்பி நான் அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண போதும், sir can you please explain to me, I am little confusion in this matter, can you please help me, எனக்கு கொஞ்சம் கிளியராக சொல்லுவீங்கன்னா நான் ரிக்வஸ்ட் பண்ணுவேன். அப்போ எனக்கு அந்த கரெக்டான ஒரு பதில், கரெக்டான ஒரு கண்டென்ட் எனக்கு கிடைச்சிடும் எனக்கு. ஸோ அதன் பிறகு வந்து நான் இந்த வேலையை வந்து சக்ஸஸாக முடிச்சிருவேன். அது இல்லாத சரி பாஸ் சொல்லிட்டாங்களே நம்ம வந்து இதை இப்படி செஞ்சு முடிச்சோம், செஞ்சு முடியாதுன்னா தப்பாயிடும். தப்பானது அது கரெக்ட் பண்ணது வந்து 1008 மெயில் அனுப்பணும், 1008 ஃபோன் கால்ஸ் பண்ணணும், மெசேஜஸ் அனுப்பணும். அது எவ்வளோ பெரிய தலைவலி. இதுக்கு தான் நான் சொல்கிறேன் நான், நம்ம எந்த ஒரு விஷயம் வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டா, தெரியலன்னா அடுத்தவங்கள்ட்ட கேட்டுட்டா வாயை திறந்து பேசணுங்க. பேசுறதுல வந்து நம்மளுக்கு வந்து ஒன்றும் நஷ்டமாகாது. பேசுறதுல வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே லாபம் தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம எதை வந்து வாயை திறந்து நம்ம பேசுறோமோ, நம்ம கேட்குறோமே, அந்த இடத்துல நம்ம வந்து நம்மளது பாதி டென்ஷனே அங்கே குறைஞ்சிடும். இது வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு கத்துக்கிற ஒரு பாடம் இது. நான் அப்படிதான் நான் நினச்சிக்கிறேன். நான் என் பசங்களுக்காக இருக்கட்டும், என் ஹஸ்பண்டும் அதான் சொல்லுவேன், எந்த ஒரு சந்தேகம் இல்லை வந்து அப்படியே நீ மறந்துட்டாலும் கூட இல்லை, ஒரு பீஸ் ஆஃப் பேப்பர்ல எழுதி வச்சுக்கோ, இதெல்லாம் வந்து மம்மி கிட்ட கேட்கணும், இதெல்லாம் டேடி கிட்ட கேட்கணும், இது வந்து நான் இப்படி செய்யணும், இது வந்து ப்ரொஃபஸர்கிட்ட இப்படி கேட்கணும், ஒரு நோட் பண்ணிக்க பீஸ் ஆஃப் பேப்பர்ல. இது என்ன ரொம்ப ஈஸியா இருக்கும் கேட்கறதுக்கு.
அப்பயும் நான் என் பசங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். ஸோ எல்லாரும் என் வீடியோ வந்து இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் ஒரு ரிக்வஸ்ட்டு, இந்த லாங் வீடியோ வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும். அதுவும் 11 o'clock காலையில் அப்புறமா நான் அப்லோட் பண்ணுவேன். அதெல்லாம் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து தேர்ஸ்டே ஃப்ரைடேக்கு நான் போடுவேன். ஷார்ட்ஸ் வீடியோ மோஸ்ட்லி வந்து ஈவினிங் டைமில் போடுவேன், ஆஃப்டர் 8 o'clock. எல்லாரும் போய் பாருங்கள். யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களா அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த லிங்க்ல போய் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். வீடியோ சேனலில் நிறைய யூஸ்ஃபுல் வீடியோ, கோல்டு சேவிங் பற்றி, பணம் எப்படி சேவ் பண்ணணும், மோட்டிவேஷன் டிப்ஸ், வாழ்க்கையை நம்ம எப்படி நடத்தி கொண்டு போகணும், இதெல்லாம் நான் நிறைய போட்டிருக்கேன். போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்கள் வாழ்க்கையில். எல்லாருக்கும் ரிக்வஸ்ட், அகேன் அகேன் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் பார்க்க என் வீடியோ எந்த சேனல் வந்து எப்பயும் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரதுக்காக சைடில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து அப்பப்போ நான் போடுற நியூ வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Okay, thank you, see you next video.